ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இனாம் டாக்ஸி மணி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து டாப் கியர் வரைக்கும் ஒவ்வொரு கியருக்கும் எவ்வளோ ஸ்பீடில் நம்ம அடுத்த கியரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத இப்போ லைவாக உங்களுக்கு நான் போட்டு வண்டி ஓட்டி காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா டேஷ்போர்டில் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு தெரிகிறது RPM metre, right side தெரிகிறது உங்களுக்கு ஸ்பீடோ மீட்டர். இப்படி தான் இருக்கும். இது வந்து ஈகோ ஸ்போர்ட்ஸ் வண்டி. நான் இப்போ ஒவ்வொரு கியருக்கும் எவ்வளோ RPM நம்ம அடுத்த கியரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன். இப்போ வந்து வண்டி ஸ்டார்டிங்கில் இருக்குது, 1000 RPMல வண்டி ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ ஃபஸ்ட் கியர் போட போகிறேன்.
போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கியர்
1000 RPMல இருக்குது, ஜீரோவில் இருக்குது. இப்போ வண்டி மூவ் பண்ண போகிறேன். வண்டி மூவ் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஃபஸ்ட் கியர் வந்து ஜஸ்ட் வந்து
1500 RPMல நீங்கள் செகண்ட் கியர் போட்டுக்கோங்க.
செகண்ட் கியர் போட்டுக்கோங்க. செகண்ட் கியரில் அப்படியே 2000 RPMக்கு ஏற்றுங்க. கரெக்டாக ஏற்றணுன்னு
தேர்ட் கியர் போட்டுக்கோங்க.
இப்போ தேர்டு கியரில் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடு போகுது. 40 2000 RPMக்கு எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாம். 2000 தேர்டு கியரில் 2000 RPMக்கு 60 போயிடுச்சு. 60க்கு 2000 போன அப்புறமா நான் இப்போ ஃபோர்த்து மாற்றிட்டேன். ஃபோர்த்து மாற்றின அப்புறம் அதே 2000 RPMக்கு எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாம். 800 2000 ரீச் ஆயிடுச்சு. எவ்வளோ போகுது? 65. 65க்கு திரும்ப டாப் கியர் போட்டேன். திரும்ப 1500 வந்துச்சு. திரும்ப 2000 RPM போகுது. எவ்வளோ ஸ்பீட் போகுதுன்னு பார்க்கலாம். 65லேருந்து 2000 RPM reach ஆயிடுச்சா? ரீச் ஆகுது, ரீச் ஆகுது, ரீச் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2000 ரீச் ஆயிடுச்சு.
90 கிலோமீட்டரை டச் பண்ணுது.
100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. 2500 RPM போனீங்கன்னா ரோடுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கணும். Safety first. Okay friends, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் நான் இன்னொரு டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.